அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். அண்ணல் அம்பேத்கர் என்று சொன்னால் அவர் இந்திய அரசமைப்பு சட்டத்தை தயாரித்த குழுவிற்கு தலைமையேற்றவர் என்பது எல்லோருக்கும் நினைவுக்கு வருகிற செய்தி. அது உண்மையானது, சரியானது, நினைவில் கொள்ள வேண்டியது. ஆனால் அம்பேத்கர் என்றால் அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர் என்பது மட்டுமே அடையாளம் ஆகாது. ஓ, அப்படியானால் பட்டியலின மக்களுக்காக போராடியவர் என்று சொல்லலாமா? சொல்லலாம், அதுவும் உண்மைதான். ஆனால் அது மட்டுமே கூட போதுமானதில்லை. அண்ணல் அம்பேத்கர் ஒட்டுமொத்தமாக சமூகத்துக்காக, சமத்துவத்துக்காக, சமூக நீதிக்காக போராடிய ஒரு போராளி என்பதுதான் சரியானது. அப்படி சமூக நீதி என்று சொன்னால் எப்படியெல்லாம் போராடினார்? சாதி அடிப்படையிலே சமத்துவம் வேண்டும் என்பது மட்டுமல்ல, பால் அடிப்படையிலும் கூட சமத்துவம் வேண்டும். ஆண் பெண் என்கிற பாகுபாடு இல்லை, பெண்ணும் ஆணும் சமமானவர்களாக நடத்தப்பட வேண்டும், தொழிலாளர்களினுடைய முன்னேற்றம் வேண்டும் என்கிற எல்லாவற்றுக்காகவும் அம்பேத்கர் அவர்கள் பேசியிருக்கிறார். பெண்களுக்காக அம்பேத்கர் பேசியிருக்கிறாரா? எல்லோருக்கும் தெரியும். 51 அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்த இந்து சட்ட திருத்த மசோதாவில் பெண்களுக்காக அவர் குறிப்பிட்டிருப்பது நிறைய. அதையும் தாண்டி அல்லது அதற்கும் முன்னால் பல ஆண்டுகளுக்கு முன்பே பெண் விடுதலை குறித்து அவர் பேசியிருக்கிறார். அவரோடு தொடர்பில் இருந்த பேபி காம்லே ஓரிடத்தில் எழுதுகிறார், நீங்கள் 20 ஆண்டுகளுக்கு உங்கள் வாழ்க்கையை கூட தியாகம் செய்யுங்கள், வீட்டில் இருக்கிற பெண்களை படிக்க வையுங்கள். 20 ஆண்டுகளுக்கு பிறகு என்னிடம் சொல்லுங்கள், நீங்கள் நம்பிய கடவுள் உங்களுக்கு தராத முன்னேற்றத்தை பெண்களின் கல்வி கொண்டு வந்து தந்திருக்கும் என்கிறார். இது ஒரு ஆழமான செய்தி. கடவுள்தான் எல்லாவற்றையும் கொடுப்பார், கடவுள்தான் காப்பாற்றுவார் என்று முழுமையாக நம்புகிற சமூகத்தில் கடவுள் உங்களுக்கு என்ன தந்தார், அதைவிட பெண் கல்வி இந்த சமூகத்திற்கு மேலானதை தரும் என்று அம்பேத்கர் சொல்லுகிறார். அதையும் தாண்டி குறிப்பாக ஒரு இடத்தை நாம் சொல்ல வேண்டும். 1927 டிசம்பர் 25ஆம் தேதி அண்ணல் அம்பேத்கர் மனுநீதியை கொளுத்தினார் என்பது நாம் அறிந்த செய்தி. அப்படி மனுநீதியை கொளுத்தி முடிக்கிற போது அண்ணல் அவர்கள் ஆற்றிய உரை என்றென்றும் நினைவிலே நாம் கொள்ள வேண்டிய உரை. அந்த உரையிலே தான் அம்பேத்கர் சொல்கிறார், இவ்வளவு பேர் நீங்கள் இந்த போராட்டத்திற்கு வந்திருப்பது எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி தருகிறது. அதிலும் மிக பெரும் மகிழ்ச்சி எங்கிருந்து வருகிறது என்றால், ஆண்கள் மட்டுமல்லாமல் பெண்களும் வந்திருக்கிறீர்கள் என்பது. பெண்கள் போராட்டத்தில் இறங்கினால்தான் எந்த ஒரு போராட்டமும் வெற்றி பெறும் என்று அன்றைக்கு பேசுகிறார். அது மட்டுமல்லாமல் நாம் வீட்டில், பொதுவாக சமூகத்தில் எல்லா பணிகளையும் பெண்களும் ஆண்களும் சேர்ந்துதானே செய்கிறோம். அப்படி இருக்கிற போது போராட்டத்திற்கு ஆண்கள் மட்டுமென்றால் எப்படி என்று கேட்கிறார். நான் அப்படியே ஒப்பிட்டு பார்க்கிறேன். 1938ஆம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்களுக்கு பெரியார் என்று பட்டம் கொடுக்கப்பட்ட அந்த பெண்கள் மாநாட்டில் பேசும்போது பெரியாரும் இதையே சொல்லுகிறார். ஆண்களையெல்லாம் நெற்றில் திலகமிட்டு மாலை போட்டு போய் வாருங்கள் என்று அனுப்புகிற, போராட்டத்துக்கு அனுப்புகிற வீர மங்கையர்களாக மட்டும் நீங்கள் இருந்தால் போதாது, போராட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். வாழ்த்தி வழி அனுப்புகிறவர்களாக இல்லை, போராட்டத்தில் பங்கேற்கும் போராளிகளாக இருக்க வேண்டும் என்று பெரியார் சொல்லுகிறார். அவர் கைது செய்யப்பட்ட போது இதுவும் ஒரு குற்றச்சாட்டாக காட்டப்படுகிறது. அதற்கு ஏறத்தாழ 11 ஆண்டுகளுக்கு முன்னால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அதே கருத்தை சொல்லியிருக்கிறார். ஒரு போராட்ட களம் என்று வந்தால் ஆண்களுக்கு இணையாக பெண்களும் இருக்க வேண்டும், அப்போதுதான் போராட்டம் வெற்றி பெறும். ஆண்கள் மட்டும் போராடி வெற்றி வரலாம், ஆனால் அது மிக காலந்தாழ்ந்து தான் வரும். பெண்கள் இறங்குகிற போதுதான் வெற்றி விரைந்து வரும் என்று அம்பேத்கர் சொல்லுகிறார். எனவே இன்றைக்கு மனுநீதியை எரிப்பதற்கு வந்திருக்கிறீர்கள். ஏன்? மனுநீதி என்பது பிறப்பால் கீழ் சாதி என்று சொல்லப்படுகிற அந்த பட்டியலின மக்களை மட்டும் இழிவுபடுத்தவில்லை, பெண்களையும் இழிவுபடுத்துகிறது. பெண்கள் மிக உயர்ந்த வருணம் என்று சொல்லப்படுகிற பார்ப்பன வகுப்பில் பிறந்திருந்தாலும் பெண் இழிவுபடுத்தப்படுகிறாள். எனவே மனிதர்களுக்கான இழிவு பிறப்பின் அடிப்படையில் வருகிறது. ஒன்று சாதி, இன்னொன்று பால். இரண்டையும் எதிர்த்து போராட வேண்டும், பெண்களும் களத்துக்கு வர வேண்டும் என்று அழைத்தவர்தான் அண்ணல் அம்பேத்கர்.